என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஒரு வழியா
என்ன தெரிகிறது?
இவ்வளோ நேரமா நின்று இப்போதான் வந்துட்டு சும்மா ரீ மெருக்கிக்கிட்டு போகுது. இவ்வளோ நேரமா கீழே நின்று இப்போதான் வந்துட்டு லைட்டாக மூவ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிது. 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க மேலே போயிட்டு. ஏன்னா வேற எல்லா கோயிலையும் வந்துட்டு கோபுரத்து மேலே எல்லாருமே விட மாட்டாங்க. போய் பார்க்க தெரியும்.
அம்மா
கன்ஃபார்மாக மெருகி தான் போகுது சொன்னேன்.
ஷாக் அடிச்சிச்சு போயிட்டேன்.
பாரு வால்ல அடிக்குது பத்து.
இந்த வடிவேல் சொல்லுவானே, இங்க கீழே படுத்துட்டு இருக்கியே, மொதல் புடிச்சி அது மிதிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
ஏய் எல்லாம் ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸில் போயிடலாமா?
இருக்கா இருக்கா?
angel
நம சிவாய ஹரி ஹர மகாதேவா.
ஏய் ஆக்சுவலாக விஜய் சித்தா விட இங்கே தான் வந்து அது இதுவா வேற யார் தெரியல எனக்கு.
முருடேஸ்வரா. முருடேஸ்வரா வந்துட்டு நம்மளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்னா, சன் டிவில ஒரு சீரியல் வரும், நந்தினி. அந்த சீரியல் மூலியமா தான் இன்ஸ்பயர் ஆயிட்டு நானே
போட்டு போய்ங்குது நம்ம போய் அதே போட்டு வா அவங்க போலாம்.
அந்த சீரியலை இன்ஸ்பயர் ஆயிட்டு தான் நான் வந்துட்டு ரொம்ப நாளா முருடேஸ்வரா போகணும், முருடேஸ்வராவில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தது. ஸோ யார் யாரும் எதை பத்தி இன்ஸ்பயர் ஆவாங்க, நான் மட்டும் தான் சீரியலை பத்தி இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். செம்மையா இருக்கு கைஸ், உங்களுக்கும் காட்டுறேன்.
இல்லைன்னா இப்போ வந்துட்டு 1 மணிக்கு எடுக்கிறாங்க மறுபடி, சாரி 3 மணிக்கு எடுக்கிறாங்க, நைட் ஆயிடுச்சு. தென் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்து இந்த வியூ. அப்புறம் இதுக்கு மேல ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி போனாங்க. இதான் வியூ நல்லா இதுவா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தது. அதே மாதிரி சரி சரி
நந்தினி அங்கே என்ன இருக்கு?
அந்த பொண்ணு நிறைய தூவாது.
போக வேண்டாம்.
நம்ம டூட் இதே தானே எக்கோ பீச் வரைக்கும் டச் ஆகுது.
அதுல போனா
அந்த போலாம் இப்போ. சீரியஸ்லி அந்த போலாம்.
ஐயோ சரி பாவம்.
சரி நம்ம அதுல போயிட்டு இது விட வந்துட்டு அங்க ஜெட் பைக் இருக்கு. ஓகே மகால்ஸ், நம்ம என்ன மேல போயிட்டு பார்க்கலாம், அங்க என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன இருக்கும்? பெரிய சிவன் டெம்பிள், கோபுரம், கீழே ஜனங்க குட்டி குட்டியா. நாங்க அப்புறமேட்டுக்கு வந்து இடம் பார்க்கலாம். நான் மலையேற போகிறேன்.
ஒண்ணு.
Oh no.
இங்க வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் காலியா இருக்கு. எந்த ஒரு கோயிலையுமே வந்துட்டு கோபுரம் மேல போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்ததே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கோபுரம் தான் வந்து. ஆனா நைட் ஆயிடுச்சுன்னா இந்த இதுக்கு லைட்ஸும் வேற பண்றாங்க. கோபுரம் கலர் கலரா வருது.
ஆக்சுவலா இப்ப நாங்க கோபுரத்து மேல இருக்கோமா?
கோபுரத்து மேல தான் இருக்கு.
ஓ, சீரியஸ்?
நம்ம கோபுரத்துக்கு மேல கோயிலுக்குள்ள தான் இருக்கும்.
ஓ.
இங்க நம்ம வந்து சிவன் தான் வந்துட்டு வராது. ஆனா பரவாயில்ல, எந்த கேஸ்ட் யாரு என்னது எதுவுமே பார்க்கல. வந்துட்டு டைரக்டா டிக்கெட் வாங்கினா யார் வேணும் தான் கோயில் கோபுரத்துக்கு வாங்க. ரொம்ப பெரிய விஷயம். எல்லா இடத்தையும் அலோவ் பண்ண மாட்டேன். இப்படி கிளம்புறோம். பக்கத்துல போய் கிளம்புமா?
எங்க? இங்க சிவனோட ஸ்டாச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ வெளியே வந்தாச்சு.
எப்பேற்பட்ட இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, எங்களுக்கு இந்த சைடு வந்துட்டு கோவிலோட கோபுரம். அப்படியே திரும்பி இந்த சைடு பாத்தீங்கன்னா ஐயோ காணோம், சிவன் காணோம்.
போட்டோ கடை.
இந்த பக்கம், சாரி தப்பான இடத்துல சொல்லிட்டேன். எனக்கு அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிவன். கால் சுடுது.
யோ மக்கள்ஸ், வந்துட்டு இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். திருவண்ணாமலை வந்துட்டு அக்னிலிங்கம், இது வந்துட்டு ஆத்மலிங்கம், வேற ஒரு இடத்துல வந்துட்டு தண்ணி லிங்கம், அந்த மாதிரி வந்துட்டு வேற வேற லிங்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு நம்ம இது வரைக்கும் எவ்வளோ லிங்கம் கவர் பண்ணிக்கிறோம்?
ஸ்ரீலிங்கம், ஈஷா, கோட்டிலிங்கேஸ்வரா, அப்புறம் இது முருடேஸ்வரா, அப்புறம் அவ்வளோதான்
ஏதானா ஆனால் கோட்டிலிங்கேஸ்வரில் இருக்குது என்ன லிங்கம்? மறுபடியும் நான் பார்த்தது.
கோட்டிலிங்கம். ஓ.